அன்புக்கினிய உறவுகள் யாவருக்கும் வணக்கம். இன்றைக்கு ஒரு விஓ அலுவலகத்தை நம்ம வந்து கலாய்வு செய்திருக்கிறோம். தகவல் பெறும் உரிமை சட்டத்தின் மூலம் அந்த கலாய்வை கிட்டத்தட்ட ஒரு ரெண்டரை மணி நேரம் நம்ம வந்து நிகழ்த்தியிருக்கிறோம். அது பார்த்திங்கன்னா எங்கள் திருவாடானை தாலுகாவில் மங்களக்குடி வருவாய் கிராம நிர்வாக அலுவலகத்தை நாம் கலாய்வு செய்து நமக்கு தேவையான ஆவணங்களை நாம் வந்து கேட்டிருக்கிறோம். அவங்க தர்றோம்னு சொல்லியிருக்காங்க. இப்போ இதே போல ஒவ்வொரு அரசு அலுவலகத்தையும் கலாய்வு செய்ய வேண்டும் என்ற எண்ணங்கள் நிறைய பேருக்கு வரும். மேக்சிமம் நம்ம இந்த ஆர்டிஐ ஆக்டை வந்து நிறைய பேருக்கு நம்ம சொல்லிக் கொடுக்கும்போது ஆர்டிஐ ஆக்ட் மூலம் வந்து தகவல்களை பெறக்கூடிய விஷயங்கள் என்பது எல்லாருக்கும் தெரியும். ரெண்டாவது, பொது அதிகார அமைப்பில் இருக்கக்கூடிய அரசு அலுவலகங்களை கலாய்வு செய்து அங்கே பராமரிக்கக்கூடிய கோப்புகள், பதிவேடுகள், அது சம்பந்தமான எல்லா தகவல்களையுமே நம்ம வந்து ஆய்வு செய்து நம்ம அதற்கான நகல்களை நம்ம கேட்டு விண்ணப்பிக்க முடியும் அப்படிங்கிறத நம்ம சமீப காலமாக நிறைய சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இதை கேட்ட உடனே நிறைய உறவுகள் நாமளும் இந்த மாதிரி அரசு அலுவலகத்தை கலாய்வு பண்ணா என்ன அப்படிங்கிற மனநிலைக்கு வர்றாங்க. அந்த மனநிலையே சரியானது தான், தவறானது கிடையாது. ஆனால் ஒரு கலாய்வு நம்ம ஏன் பண்ணணும் அப்படிங்கிற முன்னாடி ஒரு தீர்மானம் நம்ம வந்து யோசிக்க வேண்டிய தேவை இருக்கு. மூன்று பிரிவினர்கள் வந்து கண்டிப்பாக இங்கே செயல்படுறோம். ஒன்று பார்த்தீங்கன்னா, தனக்கான தேவைகளை மட்டுமே பெற வேண்டும் என்று தகவல் பெறும் உரிமை சட்டத்தை பயன்படுத்தக்கூடிய ஒரு பிரிவினர். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா, இந்த சமூகத்துல ஏதாவது ஒரு மாற்றங்களை கொண்டு வர வேண்டும், அதற்கு ஏதாவது ஊழல் நடக்குதா அப்படிங்கிறத கண்டுபிடிக்கணும், அதுக்காக இந்த அலுவலகங்களை கலாய்வு செய்ய வேண்டும் என்று நினைக்கக்கூடிய பொதுநலவாதிகள். மூன்றாவது, நம் நம்மை வந்து இந்த மாதிரி வந்து டார்கெட் பண்றாங்க, இவங்களை காலி பண்ணணும் அப்படின்னா பழிவாங்கும் எண்ணத்தோடு செயல்படக்கூடிய பிரிவு. இப்படி மூன்று பிரிவுகள் தான் இந்த பிரிவினர் தான் இந்த தகவல் பெறும் உரிமை சட்டத்தை பயன்படுத்தக்கூடிய நபர்களா நாம் இருக்கிறோம். இதுல தன்னுடைய தேவைகளை பூர்த்தி பண்ண வேண்டும் என்று நினைத்து விண்ணப்பிக்கிற உறவுகள் தான் நிறைய பேர். இப்ப இவங்களுக்கு நம்ம சொல்லக்கூடிய சொல்யூஷன் என்ன அப்படின்னா, தகவல் பெறும் உரிமை சட்டத்துல முப்பத்தி ஒரு பிரிவுகள் இருக்கு. அந்த பிரிவுகள்ல ரெண்டாவது பிரிவு உட்பிரிவு ஜேயில ஒரு பொது அதிகார அமைப்புக்கு சம்பந்தப்பட்ட, அதாவது அதிக அரசு அலுவலகத்தை நம்ம யார் வேணாலும் இந்திய குடிமக்கள் வயது வரம்பு இல்லாம நம்ம யாரு வேணாலும் விண்ணப்பித்து அனுமதி பெற்று நம்ம கலாய்வு செய்ய முடியும் அப்படிங்கிறத நம்ம எல்லாருக்கும் சொல்லிக்க விரும்புறேன். ரெண்டாவது என்னன்னா, கலாய்வு செய்யும் போது எந்த அலுவலகத்துல என்னென்ன மாதிரி நடைமுறைகள் பின்பற்றப்படுகிறது என்பதை நாம் எல்லோரும் அறிய வேண்டியது ரொம்ப கட்டாயமான ஒன்று. ஒரு கிராம ஊராட்சியை கலாய்வு செய்ய போறோம். கிராம ஊராட்சியில என்னென்ன மாதிரி பதிவேடுகள் பராமரிக்கிறாங்க, என்னென்ன மாதிரி திட்டங்கள் நடைமுறைப்படுத்தப்படுது அப்படிங்கிறத நம்ம கேதர் பண்ணி நம்ம ஓரளவுக்கு அதை வந்து மைண்ட்ல ஏற்றிக்கிட்டு அதுல நம்ம எந்த விஷயத்துல பாதிக்கப்பட்டிருக்கிறோம் அப்படிங்கிறத நம்ம நினைத்து அந்த விஷயத்தை மட்டும் நம்ம தகவல் பெறும் உரிமை சட்டத்தை கலாய்வு செய்யறதுக்கு தீர்மானம் பண்ணி போய் உட்கார்ந்தோம் அப்படின்னா நம்ம ஜெயிக்க முடியும். இப்போ ஒரு வீடு வழங்கும் திட்டத்துல உங்களுடைய பேரை வந்து உங்களை கேட்காமலே அவங்க ஒரு வீடு கட்டப்பட்டதா கணக்கு காட்டி உங்களுக்கு வீடு கட்டாம பில் எடுத்திருக்காங்க அப்படின்னா அதற்கென்று நம்ம எதை குறித்து நம்ம போய் பார்க்கணும் அப்படிங்கிறத உறவுகளுக்கு தெளிவு பெறணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வீட்டு ரசீது வந்து இல்லீகலாக போட்டிருக்காங்க, நிறைய பேருக்கு வந்து பிளான் அப்ரூவலே வாங்காமல் வீட்டு ரசீது போட்டிருக்காங்க. அதெல்லாம் வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி ரூல்ஸ் ரெகுலேஷன் கிராம ஊராட்சியில் என்னென்ன மாதிரி விதிமுறைகள் பின்பற்றப்படுகிறது, அதற்கு முக்கியமாக நம்ம தெரிந்து கொள்ளணும்னா கிராம ஊராட்சியில் எத்தனை விதமான பதிவேடுகள் எதற்கு பராமரிக்கப்படுகிற விவரங்களை தெரிந்து கொண்டு நம்ம கலாய்வு மேற்கொண்டோம் அப்படின்னா நம்ம வெற்றி பெற முடியும். அதே மாதிரி ஒரு கிராம நிர்வாகத்தை கலாய்வு செய்ய போறோம்னா அந்த கிராம நிர்வாக அலுவலகத்தில் என்னென்ன மாதிரி கோப்புகள் பதிவேடுகள் பராமரிக்கிறாங்க, எத்தனை விதமான பதிவேடுகள் இருக்கு அப்படிங்கிறத நம்ம தெரிந்து கொள்ளணும். இன்னைக்கு நாங்கள் கலாய்வு செய்யும் போது நாங்கள் ஆப்பதிவேடு, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அடங்கல், எஃப்எம்பி எல்லாத்தையுமே வந்து நாங்கள் அந்த க கோப்புகளை அப்புறம் நாங்கள் பார்த்தோம். அதை தாண்டி பார்த்தீங்கன்னா அந்த வருவாய் கிராமத்துக்கு சொம்ம சம்பந்தப்பட்ட எத்தனை அரசுக்கு சொந்தமான இடங்கள் இருக்கிறது அப்படிங்கிறத வந்து தெரிந்து கொள்ளணும் அப்படிங்கிறக்காண்டி நம்ம கேட்டோம். அதற்கென்று ஒரு தனி பதிவேடு வந்து பராமரிக்கிறாங்க. அந்த பதிவேடுகளை பார்க்கும்போதெல்லாம் நம்மளுக்கு நிறைய ஆச்சரியங்கள் இருந்தது. இதெல்லாம் அரசுக்கு சொந்தமான இடமா அப்படின்னு ஆச்சரியப்படுற அளவுக்கு அந்த தகவல்கள் இருந்தது. ஸோ அது போல நம்ம எதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும் என்று தெரிந்து கொண்டதற்கு பிற்பாடு நம்ம கலாய்வுக்கு அனுமதி வாங்கி நம்ம போனோம் அப்படின்னா சாட்டிஸ்ஃபை அமையும். இந்த ஒரு விஷயத்தை உறவுகள் புரிந்து கொள்ளணும். அப்ப எப்படி தெரிந்து கொள்றது அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா நம்ம ஏற்கனவே நிறைய வீடியோ பதிவுகள் வந்து நம்ம பதிஞ்சிருக்கோம். கிராம ஊராட்சியில என்னென்ன மாதிரி கோப்புகள் பராமரிக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம வெளியிட்டிருக்கோம், வீடியோ வெளியிட்டிருக்கோம். அந்த வீடியோ நீங்க பார்க்கணும்னா இந்த வீடியோக்கள் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் தரேன். அந்த லிங்க் நீங்கள் ஓப்பன் பண்ணால் அந்த வீடியோ ஓப்பன் ஆயிரும். அந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் பார்த்தீங்கன்னா நிச்சயமாக எத்தனை பதிவேடுகள் இருக்க வேண்டும் என்கிற ஒரு பிடிஎஃப் ஃபைல் வந்து கட்டாயமாக நான் கொடுத்துருப்பேன். எந்த ஒரு வீடியோ நம்ம பதிவு பண்ணாலும் அந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் நிச்சயமாக அது சார்ந்த கோப்புகள் அடங்கிய அந்த பிடிஎஃப் ஃபைலில் நம்ம இணைப்பது வழக்கம். அதே மாதிரி கிராம ஊராட்சி சம்பந்தமான பதிவேடுகள் நீங்கள் பா பார்க்கணும், என்னென்ன பதிவேடு பராமரிக்கிறாங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னா நீங்கள் அதை வந்து ஃபாலோ பண்ணலாம். அதே மாதிரி ஒரு விஓ அலுவலகத்தில் என்னென்ன மாதிரி கோப்புகள் பராமரிக்கிறாங்க அப்படிங்கிற விவரத்தையும் நம்ம சொல்லியிருக்கோம். அதே மாதிரி வட்டாட்சியர் அலுவலகத்தில் என்னென்ன மாதிரி கோப்புகள் பராமரிக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம நேரடியாகவும் போய் பார்த்துருக்கோம். நம்ம வந்து அது என்னென்ன கோப்புகள் வச்சிருக்காங்க அப்படிங்கிறத ஒரு நம்ம வந்து அதை ஒரு செய்தியாகவும் கூட நம்ம காணொலியாகவும் கூட நம்ம வெளியிட்டிருக்கோம். அதை தாண்டி பார்த்தீங்கன்னா பதிவுத்துறை அலுவலகம், உங்களுடைய பத்திரப்பதிவு அலுவலகத்தில் என்னென்ன கோப்புகள் பராமரிக்கிறாங்க அப்படிங்கிறதையும் நம்ம வந்து ஒரு காணொலி பதிவேற்றம் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி போலீஸ் ஸ்டேஷன்ல என்னென்ன மாதிரி கோப்புகள் பராமரிக்கிறாங்கிற விவரத்தையும் நம்ம பதிவு பண்ணியிருந்தோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பிடிஓ ஆஃபீஸில் என்னென்ன மாதிரி கோப்புகள் பராமரிக்கிறாங்க, எத்தனை பதிவேடுகள் பராமரிக்கணும் அப்படிங்கிறத நம்ம வெளியிட்டிருந்தோம். இபி ஆஃபீஸில் என்னென்ன மாதிரி கோப்புகள் பராமரிக்கணும் அப்படிங்கிற டீட்டெயிலையும் வந்து நம்ம வெளியிட்டிருந்தோம். நம்ம இதெல்லாம் ஆர்டிஐல போட்டு கேட்டு வாங்கி அவங்க கொடுத்த பதிலை வச்சு தான் நாம் வந்து கலாய்வு செய்யறதுக்கு நம்ம போயிருந்தோம். கலாய்வும் செஞ்சிருக்கோம். நம்ம இத்தனை அலுவலகத்தையும் கலாய்வு பண்ணியிருக்கோம். கலாய்வு பண்ண இடங்கள்ல நம்ம இந்த கோப்புகளெல்லாம் நம்ம பார்த்துருக்கோம். ஆகவே வந்து உறவுகளுக்கு நம்ம அதை குறித்து நம்ம சொல்ற சொல்லுகிறோம் அப்படிங்கிறதையும் சொல்லிக்க விரும்புகிறேன். இபி ஆஃபீஸ் வந்து என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் பராமரிக்கிறாங்க, ஒரு பேரூராட்சி அலுவலகத்தில் என்னென்ன மாதிரி டாக்குமெண்ட்ஸ் வந்து கோப்புகள் வந்து பராமரிக்கிறாங்க எல்லாத்தையும் வந்து நம்ம வீடியோ பதிவு பண்ணியிருக்கோம். அந்த வீடியோ ஃபுல் லிங்க்கும் இந்த வீடியோக்கள் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். நீங்கள் இந்த வீடியோ பாருங்கள். அந்த வீடியோக்கள் டிஸ்கிரிப்ஷனில் கட்டாயமாக எல்லா பிடிஎஃப்மே கட்டாயம் கொடுத்துருப்பேன். அதனால அந்த பிடிஎஃப் எல்லாம் எடுத்து நீங்கள் அதை ஒரு முறை நீங்கள் படித்துட்டு உங்களுக்கு என்னென்ன இண்டிவிஜுவல் தேவைகள் இருக்குல்ல, பொதுநல தேவைகள் இருக்கிறது அப்படிங்கிறத நீங்கள் வந்து தெரிந்து கொண்டு அந்த கோப்புகளை நீங்கள் பார்வையிட்டு நீங்கள் சக்சஸ் அடையும்படி கேட்டுக்கொள்கிறேன். கலாய்வு என்பது யார் வேணாலும் பண்ணலாம். ஆனால் கலாய்வை ஒர்த்தா பண்ணோம் அப்படின்னா அடுத்த முறை நமக்கு கலாய்வுக்கு இங்கே வரும்போது அங்கே இருக்கக்கூடிய அலுவலர்கள் நிச்சயம் வந்து கொஞ்சம் நம்ம மேலே வந்து பயப்படும். ஒரு ஊழல் லஞ்சத்தை நாம் வந்து எதிர்க்கணும், ஊழல் லஞ்சத்தை நாம் தடுக்கணும்னா நாம் இதை சரியாக செயல்படுத்தணும். சரியாக செவ்வையாக செயல்படுத்தி நாம் வந்து அந்த சட்ட சட்டப்பிரிவின் கீழே வந்து நாம் அதை வந்து பயன்படுத்தணும். இதுக்கு எப்படி விண்ணப்பிக்கிறது அப்படின்னு நீங்கள் நிறைய பேர் கேட்கலாம். டூ ஜே சம்மந்தமாக நிறைய நம்ம வந்து ஆய்வு செய்ததற்கான க விழி விழிப்புணர்வு பதிவுகள், ரெண்டாவது பார்த்தீங்கன்னா நம்ம அனுபவ பதிவுகள் எல்லாத்தையும் வந்து நம்ம பதிவு பண்ணியிருக்கோம். ஹக்கீம் நானும் நிறைய விவாதிச்சிருக்கோம், காளிதாசன் நானும் நிறைய விவாதிச்சிருக்கோம். நிறைய வந்து டூ ஜே பற்றி நாங்கள் நிறைய பேசியிருக்கோம். உங்களுக்கு வேணா பிளேலிஸ்ட்டும் கூட உங்களுக்கு இந்த வீடியோக்களை தர உறவுகள் பாருங்கள். இதை பார்த்து நீங்கள் தெளிவடைந்த பிற்பாடு நீங்கள் ஆர்டிஐல கலாய்வு செய்து உங்கள் ஏரியாவில் ஒரு மாற்றத்தை கொண்டு வாங்க, இல்லை உங்களுக்கான தேவைகளை நீங்கள் பெற்றுக்கொள்ளுங்க அப்படிங்கிற தகவலை இந்த வீடியோவில் சொல்லிக்க விரும்புகிறேன். அது நீங்கள் வந்து தகவல் பெறும் உரிமை சட்டம் ரெண்டாயிரத்தி அஞ்சு பிரிவு டூ ஜேயின் கீழ் கலாய்வு வேண்டி மனு அப்படிங்கிற தலைப்பு எழுதிட்டு நீங்கள் தாராளமாக வந்து என்னென்ன கலாய்வு செய்ய போறீங்களோ அந்த கலாய்வை வேண்டி நீங்கள் வந்து விண்ணப்பிச்சிங்கன்னா அதே காலகட்டம் தான் முப்பது நாட்களுக்குள்ள பதில் தரணும். தரலைன்னா அப்பீல் போங்க. அப்பீல் போகலைன்னா அப்பீல்லையும் உங்களுக்கு பதில் கிடைக்கல, அது ஆணை அது உங்களுக்கு வந்து ஆர்டர் வரலைன்னா நீங்கள் ஆணையத்துக்கு போய் உங்களுடைய தகவல்களை நீங்கள் பெற்றுக்கொள்வதற்கு நீங்கள் முயற்சி செய்யலாம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். மற்றவர்களுக்கும் போய் சின்ன சின்ன மறக்காம போயிருங்க. மீண்டும் நல்லது உங்களுக்கு வேறு வீடியோ சந்திக்கிறேன். நன்றி.